Hello, hi, welcome to A M Driving. இன்னைக்கான கிளாஸ் எத்தனை நாள் ஆகுதுமா? இன்னியோட
ஆறாவது.
ஆறாவது நாள். ஓகே, சிக்ஸ்த் டே கிளாஸு எப்படி ஓட்டுறாரு பார்க்கலாம். You turn பண்ணிவிட்டு நம்ம அந்த ரோடுக்கு போகலாம். பொறுமையாக எடுங்க. ரைட் இண்டிகேட்டர் போட்டு ஃபஸ்ட்டு மூமெண்ட்டுக்கு கொண்டு வந்துடுங்க கிளச்சை. ஓகே, அங்கே ஹோல்ட் பண்ணி turn turn fast, full turn, left வர மாதிரி full turn, full turn, U turn, U turn தானே சொன்னேன். ஓகே, டேர்னிங் முடிஞ்ச பிறகு ஸ்டடி ஸ்டடி ஃபாஸ்ட். steering தான் கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம அந்த ரோடை கிராஸ் பண்ணி ரைட்டில் டேர்ன் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் நேராகவே போங்க. முடிஞ்சால் செகண்ட் மாற்றிக்கங்க. கிளச்சை அழுத்துங்க, செகண்ட் போடுங்க. என் பக்கம் ஆ கிளச்சை ஸ்லோவாக எடுங்க, ஸ்லோவாக எடுங்க. பின்னாடி வண்டி வருது. கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். எவ்வளோ நேரம் ஆகுது எடுக்கிறதுக்கு? உங்களுக்கு நான் எவ்வளோ அழகாக சொல்லி கொடுக்குறேன், பொறுமையாக நிதானமாக. காலை கீழே ஊண்டிட்டு எடுங்க. பிளான் இல்லாமல் ஓட்டாதீங்க, பிளான் கொண்டு வாங்க. நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன், அந்த ரோடை கிராஸ் பண்ணோம், செகண்ட் போடணும்னு. கிளச் அழுத்துங்க, செகண்ட் போடுங்க, கிளச் எடுங்க. மூவிங்க்கு சீக்கிரமாக வரணும், மூவிங்கில் தானே இருக்குது. எடுத்துகிட்டு வந்து அங்கே நிப்பாட்டுங்க. இதை தான் நான் சொல்கிறேன். ரைட் இண்டிகேட்டர் ஃபஸ்ட்டு நாள் ஓட்டுற மாதிரி செகண்ட் நாள் ஓட்டுற மாதிரி ஓட்டுறீங்களே. டர்ன். உங்கள் ரோடை நல்லா கவனிங்க. ஓகே, ஸ்டடி, ரோடை பார்த்து ஸ்டடி. இப்போ நமக்கு ஆக்சிலேட்டரு ஹாஷாக இல்லாமல் பொறுமையாக கொடுங்க. உங்கள் ரோடை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி போங்க. போகலாம். Step step step. Okay, next. ஏன் வண்டி off ஆச்சு? பதட்டம்.
கிளச்சு
கிளச்சை நான் உங்களுக்கு எடுக்கும்போது என்ன சொல்லியிருக்கேன்? காலை கீழே ஊண்டிட்டு எடுக்கணுங்க. ஊண்டலைன்னா, அதாவது கீழே டச் ஆகலைன்னா சப்போர்ட் கிடைக்காது, பெடல் நம்மளை வேகமாக தள்ளிடும். போகலாம். நீங்கள் சுறுசுறுப்பாக செய்யுங்க. லெஃப்ட். அடுத்த பிளான் என்ன? ஆ, எப்போ போட? இப்போ ஒரே ஸ்பீட், கொஞ்சம் லெஃப்ட், கொஞ்சம் ஸ்லோ, கண்ட்ரோல் ஸ்பீடாக இருக்கும்.
ஓகே, இப்போ அங்கே பேரிகார்டை கிராஸ் பண்ணணும். கிராஸ் பண்ணிவிட்டு நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். கிராஸ் பண்ணுற வரைக்கும் நேராகவே போங்க. உங்களுக்கு அங்கே கேப் இருக்கா? வண்டிக்கான கேப்பு, அந்த கேப்பில் ஸ்டெடியாக போங்க, வளைக்கவே தேவையில்லை.
ஆ.
ஸ்டெடியாக போங்க. கோ. ஸ்பீடை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க, பயப்படாதீங்க.
ஆ.
அடுத்தது அந்த வேனை கவனிங்க, உங்களுக்கு சரியாக வந்துடும். லைட்டாக லெஃப்ட்டு, லெஃப்ட்டு மட்டும், அவ்வளோதான். ஸ்டெடி. இப்போ ஸ்பீடு. பின்னாடி கொஞ்சம் மிரர்லாம் பார்க்குற பழக்கம் இருக்குதா இல்லையான்னு தெரியல. ஒரு பக்கமாக போனீங்கன்னா உங்களுக்கு வந்து மற்றவங்க டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பாங்க, சைலண்ட்டாக அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஓகே, இப்போ ஸ்டாப் பண்ணுங்க. கிளச் ஃபஸ்ட்டு வண்டியை லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டுட்டு ஓரம் வரணும். பிளான் இல்லை, எல்லாம் சொன்னால் தான் செய்கிறீங்க. ஆறாவது நாள் சொல்கிறீங்க. எப்படி சொன்னால் தான் வரோன்னாக்கா எப்படி நானே சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? உங்களுக்கு தானாக வந்தால் தானே நீங்கள் தனியாக ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வரோம். பிரேக் ஸ்மூத்தாக, கொஞ்சம் லெஃப்ட். பார்வை கவனம் தூரமாக இருந்தால் தான் இந்த ஓரம்ன்றது கரெக்டாக நம்மளுக்கு புரியும். கிட்ட கவனம் வந்துச்சுன்னா இது சரியாக வராது. முதல்ல நியூட்ரல், அதுக்கு பிறகு கிளச் எடுங்க, அதுக்கு பிறகு பிரேக் எடுங்க. ஓகே, இப்போ மறுபடியும் முதல்லேருந்து ஆரம்பிங்க. கொஞ்சம் பொறுமையாக ஓட்டுங்க. ஃபஸ்ட்டு ஓட்டுனது எல்லாமே எனக்கு பதட்டமாகவும் ரொம்ப ரஃப்பாகவும் இருந்தது. கிளச்சை நல்லா அழுத்தி பிடிங்க. கால் இந்த ஓரம், ஃபஸ்ட் கியர் நிதானமாக மூவ் பண்ணுங்க. இல்லை, கிளச் எடுக்கிற முறை சரியில்லை. கால் கீழே ஊண்ட முடியுதா உங்களால்? இல்லைம்மா, நீங்கள் கால் ரொம்ப மேலே எடுத்துகிட்டு போகிறீங்க. கால் எடுங்க சொல்கிறேன். காலை இங்கே பாருங்கள், விரலுக்கும் முன்னம் பாதத்துக்கும் இந்த இடத்துல வைங்க. ஆ, கீழே ஊன்ற மாதிரி இருக்கணும் கால். இப்போது ஃபுல்லாக அழுத்துங்க. இந்த ஓரத்தில் வச்சு அழுத்துங்க. ஆ, அப்படி வச்சு அழுத்துங்க. நல்லா கீழே போய் முட்டணும். முட்டிச்சா? இப்போ ஃபஸ்ட் கியர் போடுங்க. இப்போ அந்த மூவிங்கை கால் வெயிட் மொத்தம் தரையில் வச்சுக்கிட்டு எடுங்க. அப்போது உங்களால் ஸ்லோவாக எடுக்கிறதுக்கு நல்லா கவனிக்கவும் முடியும்.
இப்போ அந்த வைப்ரேஷன் வருது இல்லையா, அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது ஸ்டெப்பு லைட்டாக மூவிங் வரும். அந்த மூவிங் ஆண்டை கிளச்சை ஸ்டாப் பண்ணால் போதும். கொஞ்சம் எடுங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே எடுக்காதீங்க. கொஞ்ச நேரம் எடுக்காமல் இருந்தாலே வண்டி தெளிவாக நவர ஆரம்பிச்சிடும். அதுக்கு பிறகு தான் முழுசாக எடுக்கணும். ரைட் உடனே போகாதீங்க. வண்டி கரெக்டாக நேராக போகுதா அப்படின்றத நீங்கள் லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பாருங்கள், ரைட்டு லெஃப்ட்டு தேவையில்லை தானே. steering வளைவு கவனிச்சிங்களா? ரைட் வலிச்சிங்க, மறுபடியும் லெஃப்ட் வலிச்சிட்டிங்க. இது ஏன் வளைவு? இது தேவையில்லாத வேலை தானே இது. அதை விட நேராகவே போயிருக்கலாமே. இண்டிகேட்டரை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஆக்சிலேட்டரை படிப்படியாக கூட்டலாம். கொஞ்சம் ஆக்சிலேட். அடுத்த கியருக்கு இந்த கால் ரெடியாக இருக்கணும். இது ஓரம் வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த கியர் மெரிக்கிறதுக்கு வாட்டம் வராது. ரெடியாக கால் வச்சுக்கோங்க. ஸ்பீடை கொடுங்க. ஸ்லோ கிளச். ரெண்டாவது மாற்றிட்டு கிளச்சு உடனே வேகமாக எடுக்க ஆரம்பிச்சிடணும். ரைட் போகாதீங்க. ஸ்லோவாக இருக்கும்போது அதிகமாக ரைட் போனீங்கன்னா வேகமாக வரவங்களுக்கு வழி இருக்காது. அதனால தான் அதிகமாக ரைட் போகாதீங்கன்னு சொல்கிறேன். ஸ்பீட் எனக்கு நீங்கள் ஓட்டுற அந்த ஸ்டைல் வந்து எனக்கு திருப்திகரமாக இல்லை. உங்களுக்கு தெரியுதா என்ன காரணம்னு தெரியல. முழு கவனத்தோடு ஓட்டுங்க. நான் சொன்னேன் லெஃப்ட்லேயே போங்கன்னு, மறுபடியும் ரைட்லேயே போக ஆரம்பிச்சிட்டீங்க. லெஃப்டில் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு மிரரை பாருங்கள். ஒரு வண்டி போகிற அளவுக்கு இருக்குது. நெக்ஸ்ட் வருதா? மறுபடியும் இப்போ போக ஆரம்பிக்குது. ஸ்பீட் போகலாம். Long focus, long focus, speed பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ண. ஷேப் கரெக்டாக வரணும். அதுக்கு நீங்கள் லாங் ஃபோக்கஸ் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் ஸ்பீட், இன்னும் இன்னும். நெக்ஸ்ட் steering பார்த்தீங்களா? அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அழுத்தம், ஃபோர்ஸ். அந்த ஃபோர்ஸ் கையில் குறைஞ்சாதான் உங்களால் அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டாக பண்ண முடியும், பேலன்ஸ் பண்ண முடியும். ஃபோர்ஸ் நீங்கள் டைட் பண்ண பண்ண இன்னும் அதிகமாக தான் பிரச்சனை வளரும். வண்டி நடு ரோட்டில் போயிட்டுருக்கு. ஒரு பக்கமாக போங்க. லெஃப்ட்னா லெஃப்டில் போங்க, இல்லைன்னா ரைட்டில் போங்க. வேகமாக போகிறீங்கன்னா ரைட்டில் போங்க. வேகமாக போகிறது தான் ஆசைப்பட்றீங்களா? Control speed.
ஓகே, இப்போ இந்த இடத்துல வண்டியை ஓரமாக ஸ்டாப் பண்ணிக்க போகிறோம். கிளச்சை அழுத்திட்டு அப்படியே மெதுவாக லெஃப்ட் எடுத்துகிட்டு வாங்க. லாங் ஃபோக்கஸ், தூரமாக கவனிங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகலாமே, பிரேக்கை விடுங்க. ஓகே, இந்த இடத்துல ஸ்டாப், பிரேக். இப்போ நியூட்ரல் பண்ணுங்க. ஃபஸ்ட் கியர், பிரேக் எடுக்கக்கூடாது.
ம்.
ஃபஸ்ட் கியரை போட்டுட்டு முதல்ல கிளச்சை அழுத்துங்க, அதுக்கப்புறம் கியரை போடுங்க. வெறும் கியர்னா கியர் மட்டும் போட்டுக்கலாமா? கிளச்சுன்னு ஒன்று இருக்குது இல்லை, அதை மறந்துடலாமா எப்படி? ஸ்லோவாக கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல you turn, பிரேக்கை விட்டுருங்க. ம் கொஞ்சம் இன்னைக்கு பதட்டமாக தாங்கிறீங்க, என்ன காரணம்னு தெரியல. முடிஞ்சால் செகண்ட் மாற்றிடுங்க. செகண்டில் நம்ம அங்கே திரும்பும்போது ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கண்ட்ரோலாக எடுங்க, ஏன்னா வேகம் கொடுக்காம நம்ம கியரை மாற்றிருக்கோம். எடுங்க, ஃபாஸ்ட்டாக எடுங்க. மூவிங் ஆ அந்த இடம் தான், அதை தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காலை அதில் மாற்றி மாற்றி வச்சுக்கிறீங்க, அதனால தான் வாட்டம் வரல உங்களுக்கு எடுக்கிறது. ரைட், மிரரை கவனிங்க, போக முடியுமா?
வண்டி வண்டி வரும்.
ஆ move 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 பண்ணிக்கிட்டே இருங்க. கோ, போகலாம். யாரும் தான் இல்லையே, ஏன் இந்த தடுமாற்றம்? இன்னும் இப்போ இங்கே லெஃப்ட் வர மாதிரி வாங்க, லெஃப்ட் வாங்க, தூரமாக கவனிங்க. இன்னும் வாங்க லெஃப்ட்டு, தூரமாக தூரமாக லெஃப்ட்டு வாமா. அந்த வண்டியை பார்த்தாலே தெரிஞ்சிருமே லெஃப்ட் வருதா இல்லையான்னு. நீங்கள் ரொம்ப ஒருவேளை உங்கள் ஒர்க் அந்த மாதிரி இருக்கா இல்லை என்னன்னு தெரியல, ரொம்ப வர்றதே நீங்கள் ரொம்ப பதட்டமாக வந்து டிரைவிங் முடிச்சுட்டு போகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் இதுக்கு டைம் கொடுங்க, ஸ்பேஸ் கொடுத்தா தான் இதை நம்ம நல்லா ஈஸியாக கற்றுக்க முடியும். டிரைவிங் எப்படி இருக்குது தெரியுதா உங்களுக்கு? வித்தியாசம் தெரியுதா? ஆறாவது நாளில் இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் வரவே கூடாது, ஆப்ரேட்டிங்கில் வரக்கூடாது. ஆப்ரேட்டிங்கில் வந்தால் நம்மளால் டிராஃபிக்கை கவனிக்க முடியாது, அங்கே எப்படி ஓட்டணுன்றதை கவனிக்க முடியாது. இப்போ நல்லா நீங்களே யோசிச்சு பாருங்கள், நான் குறைகளை இதை சொல்லணுமா இல்லை அதை சொல்லணுமா?
இதில் தப்பே இல்லாமல் இருந்ததா நான் அதை கற்றுக் கொடுக்க முடியும்.
அது.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதுலேயும் தப்பு பண்ணுறீங்க, இதுலேயும் தப்பு பண்ணுறீங்க.
இது.
நான் எதை தான் சொல்லிக் கொடுக்க முடியும்? அதுதான் அந்த ஆரம்பத்தில் அந்த மூணு நாள் வந்து நான் தெளிவாக இதை பற்றி எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். மறுபடியும் இதில் குறைய இருந்தால் நான் அதை எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும்? எங்கெங்கே எப்படி ஓட்டணுன்றது அதுதானே மெயின் நமக்கு. இது சும்மா இதுலேயே இருந்துக்கிட்டே இருந்தோம்னா அதை எப்படி கற்றுக்கிறது? கிளச்சை அழுத்துங்க, வண்டியை ஓரமாக ஸ்டாப் பண்ணி அப்படியே ஓரம் வந்து நேராக்கிட்டு பிரேக்கை ஸ்மூத்தாக அப்ளை பண்ணுங்கள். Complete stop. இப்போது கியரை முதல்ல நியூட்ரல் பண்ணுங்கள். நியூட்ரல் ஆன பிறகு கிளச்சை விடுங்க, அதுக்கு பிறகு பிரேக்கை விடுங்க. டிரைவிங் நல்லா இருக்குது, ஆனால் நீங்கள் இங்கே இல்லை, முழு கவனம் இங்கே கொடுக்கல, வேற ஏதோ யோசிச்சுக்கிட்டே வண்டி ஓட்டுறீங்க. அதனால தான் இங்கே அரைகுறையான டிரைவிங்காகவே இருக்குது. கரெக்டாக நான் சொன்னது? இங்கே முழு கவனம் கொடுத்தாதான் இதை நீங்கள் சீக்கிரமாக கற்றுக்க முடியும். ஒரு பத்து நிமிஷம் கவனித்தாலும் முழு கவனத்தோடு கவனிங்க, அப்போ தான் இது நல்லா புரியும், மைண்டில் உட்காரும். சும்மா அரைகுறை கவனத்தோடு வந்து ஓட்டிகிட்டு போகிறதுல பிரயோஜனமே இல்லை, வேஸ்ட், டிரைவிங்கே வேஸ்ட் ஆகிடும். ஓகே, இன்றைக்கி இந்த அளவுக்கு போதும். அடுத்த கிளாஸ் பற்றி நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.